கடவுளை பிரார்த்திக்கணும்னா நிறைய பூஜைகள் செய்யணும், நிறைய யாகங்கள் வளர்த்தணும், ஸ்லோகங்கள் சொல்லணும், தீபம் வைக்கணும், தேங்காய் உடைக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அவங்களுடைய பிரார்த்தனை முறைகளை சொல்வாங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் உகந்ததாக கிடையாது. பிரார்த்தனைனா என்ன, நம்மளுடைய வழிபாட்டு முறை எப்படி இருக்கணும்னு ஒரு குட்டி கதை மூலமாக தெரிஞ்சுக்கலாம். Welcome to hungry brains. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். சமய நூல்களையும் சூத்திரங்களையும் திறம்பட கற்ற மகா குரு ஒருவர் இருந்தார். அவர் இறைவனை வழிபடும் போது இந்த முறையில் இந்த வழியில்தான் பிரார்த்திக்க வேண்டும் என்ற கட்டுப்பாட்டை கொண்டவர். அவர் கூறும் தத்துவங்களையும் அறிவுரைகளையும் கேட்டு மக்கள் பலரும் மெய்மறந்து போவார்கள். ஒரு முறை அந்த மகாகுரு கப்பல் பயணம் மேற்கொண்டார். கப்பல் பயணம் தொடங்கிய சில நாட்களிலேயே பலர் அவரது சீடர்களாக மாறிவிட்டனர். ஒரு நாள் அதிகாலை நேரம் மகாகுரு கப்பலில் நின்று கடலின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவரது கண்ணில் மணல் திட்டு ஒன்று தென்பட்டது. உடனடியாக கப்பல் மாலுமியை அழைத்து அது என்ன மணல் திட்டு என்று கேட்டார். அது ஒரு சிறிய தீவு, கடலில் மூழ்கிய ஒரு மலையில் சிறு பகுதி என்றான் கப்பல் மாலுமி. உடனே மகாகுரு, அந்த இடத்தில் யாராவது இருக்கிறார்களா என்றார். மாலுமி, அங்கு மக்கள் யாரும் வசிக்கவில்லை. யாரோ மூன்று துறவிகள் இருப்பதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அங்கு ஓரிரு இலந்தை மரங்கள் தான் இருக்கின்றன. இவர்கள் எப்படித்தான் அங்கு வசிக்கிறார்களோ என்றான். அவனது வார்த்தையை கேட்ட மகாகுரு, என்ன துறவிகளா என்று வியந்தபடி அந்த பகுதிக்கு கப்பலை செலுத்தும்படி உத்தரவிட்டார். அவர் சொல்படியே கப்பல் அந்த மணல் திட்டின் அருகில் போய் நின்றது. கப்பலை விட்டு இறங்கிய மகாகுரு, நான் அந்த துறவிகளை காண வேண்டும். அவர்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர்கள் என்று அறிய வேண்டும். அவர்கள் பண்டிதர்களாக இருந்தால் அவர்களுடன் வாதிட்டு புத்தரை வழிபடும்படி செய்துவிட்டு திரும்புவேன். பாமரர்களாக இருந்தால் என்னுடைய கருத்துக்களை போதிப்பேன். மாலைக்குள் நான் இந்த கப்பலுக்கு வந்து விடுகிறேன் என்று கூறிவிட்டு மணல் திட்டில் இறங்கி காட்டிற்குள் நடக்கத் தொடங்கினார். கொஞ்ச தூரத்தில் ஒரு குடில் இருந்தது. அதில் மூவர் இருந்தனர். அவர்கள் அனைவரும் வயோதிகர்களாக இருந்தனர். சாதாரண உடையில் அவர்களின் தோற்றம் பிச்சைக்காரர்களைப் போல் காணப்பட்டது. மகாகுருவின் தோற்றத்தை பார்த்ததும் மூவரும் வணக்கம் தெரிவித்தனர். குருவும் பதில் வணக்கம் கூறிவிட்டு, நீங்கள் மூவரும் துறவிகளா என்றார். இல்லை ஐயா என்றார் அவர்களில் ஒருவர். துறப்பதற்கு எங்களிடம் என்ன இருக்கிறது? நாங்கள் எதை துறப்பது? எதனிடம் இருந்து துறப்பது என்றார் மற்றொருவர். இப்போது குரு, நீங்கள் எந்த மதம் என்றார். அவர்களுக்கு ஒரே குழப்பம். மதமா? அப்படியென்றால் நீங்கள் யாரை வழிபடுகிறீர்கள் என்று கேட்டார் குரு. மூவருக்கும் மீண்டும் குழப்பம். வழிபாடா என்றபடி நீங்கள் யாரை வழிபடுகிறீர்கள் என்று கேட்டனர். மகாகுரு, நான் புத்தரை வழிபடுபவன். ஓ, புத்தரா? அவர் வணக்கத்திற்கு உரியவர்தான். நாங்களும் அவரை வணங்குவோம் என்றனர். எப்படி வணங்குவீர்கள்? உங்கள் வழிபாட்டு முறை என்ன என்றார் மகாகுரு.
வழிபாட்டு முறை, வழிபாட்டு நேரம் என்றெல்லாம் எதுவும் கிடையாது. எப்போது தோன்றுகிறதோ அப்போது மனதிற்குள் பூமியை படைத்தவனுக்கு வணக்கம், புத்தருக்கு வணக்கம், புத்தருக்கு முன்னும் பின்னும் உலகின் துயரங்களுக்கு விரிவு காண முயன்ற அனைவருக்கும் வணக்கம் என்று பிரார்த்திப்போம். அவ்வளவுதான் என்றனர் மூவரும். குருவிற்கு சிரிப்புதான் வந்தது. இது சரியான முறையல்ல. எல்லாவற்றுக்கும் ஒரு முறை இருக்கிறது, நியதி இருக்கிறது. அதுபோலத்தான் வழிபட வேண்டும். அதை நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன் என்று கூறியவர் அவர்களுக்கு ஸ்தோத்திரங்கள், பாடல்கள், சூத்திரங்கள் அனைத்தையும் கற்றுக் கொடுத்தார். சொல்லிக் கொடுத்ததை அவர்களிடம் ஒப்புவிக்க கூறினார். அவர்கள் திணறினர். மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொடுத்தார். ஓரளவு புரிந்து கொண்டது போல் தெரிந்தது குருவிற்கு. அதற்குள் மாலை நேரம் வந்துவிட்டதால் குரு மூவரிடமும் விடைபெற்று கொண்டு கப்பலுக்கு திரும்பினார். கப்பல் புறப்பட தயாராக இருந்த நேரத்தில் தீவிலிருந்த மூவரும் ஓடி வந்தனர். அவர்கள் குருவிடம், எங்களை மன்னிச்சிடுங்க, நீங்க சொன்னது எல்லாம் மறந்து போச்சு, இன்னொரு தடவை சொல்லிக் கொடுங்க என்றனர். மகா குருவிற்கு இப்போதுதான் அனைத்தும் விளங்கியது. நீங்கள்தான் என்னை மன்னிக்க வேண்டும். உங்களின் வழிபாடு எதுவோ அதையே செய்யுங்கள். ஏனென்றால் அதைத்தான் புத்தர் விரும்புகிறார். அதில் எளிமை உள்ளது. அவர் நேசிப்பது அந்த எளிமையைத்தான் என்றார். எப்படி பிரார்த்திக்கிறோம் என்பது முக்கியமில்லை, இறைவனை பிரார்த்திக்க வேண்டும், அவ்வளவே. நன்றி.